அன்பார்ந்த வலைத்தள நண்பர்கள் அனைவருக்கும் Rasa Esan இன் பணிவான வணக்கங்கள். சென்ற முறை நாம் மனோவசம் பயிற்சி அளித்திருந்தோம். அது நிறைய பேருக்கு நல்ல பலனை அளித்தது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதில் ஒரு சிலர் மட்டும் ஆன்மீகத்தில் நான் இதற்கு அடுத்த நிலையை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதற்காக இதற்கு அடுத்த நிலை பயிற்சிகளை எங்களுக்கு அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். அந்த வகையில் இந்த மனோவாசி அப்படிங்கிற இந்த பயிற்சியை உங்களுக்காக வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மனோவாசி என்ற பயிற்சி என்ன அப்படின்னா, இந்த மனதை பயன்படுத்தி நாம் எப்படி வாசி யோகம் புரிவது அப்படிங்கிற ஒரு சிறு பயிற்சி. மனம்ங்கிறது நம்ம உடல்ல எல்லையற்று இருக்கிறது. ஐம்பூதங்களால் ஆன இந்த உடல்ல மனம் என்பது ஆகாயமாக இருக்கிறது. இந்த உடல்ல எப்படி ஆகாயத்துக்கு எல்லை இல்லாமல் இருக்கிறதோ அதே மாதிரி உங்களுடைய மனதுக்கும் எல்லை கிடையாது. அப்ப இந்த மனதை பயன்படுத்தி எப்படி நம்ம வாசி யோகம் செய்வது அப்படிங்கிறது தான் இந்த காணொளி. அதாவது வாசி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வகாரம் ஆகிய காற்றும், அதாவது வகாரம் ஆகிய காற்று நீண்டு விடுகிறது. வ அப்படின்னா காற்று, ந ம சி வ அப்படிங்கிற அஞ்சு எழுத்துல வானா அப்படிங்கிறது காற்று. அந்த வானா கூட இன்னொரு அகாரத்தை சேர்த்தோம்னா அது வா என்று நெடிலாகி விடுகிறது. அப்போ காற்றை இழுத்து, உங்களுக்குள்ள காற்றை இழுத்து நிறுத்துறது. எங்க நிறுத்துறது அப்படின்னா சிகாரம். சீனானா நெருப்பு. நம்ம சிவாயங்கிற அஞ்சு எழுத்துல சீனானா நெருப்பு, நானா மண்ணு, மானா நீரு, சீனா நெருப்பு, வானா காற்று, ஏனா ஆகாயம். சிவா என்பதை திருப்பி போட்டால் வாசி ஆகிறது. சிவம் என்பது அனைத்துமாக இருக்கிறது. வாசி என்பது சிவத்தை அடைவதற்கு நாம் மேற்கொள்ளக்கூடிய பாதையாக இருக்கிறது. இதுல இந்த சிகாரம்ங்கிறது என்ன அப்படின்னா, இந்த உடம்புல இருக்கக்கூடிய நெருப்பு. இந்த உடம்புல இருக்கக்கூடிய நெருப்பின் மூலம்தான் சிகாரம். நெருப்பின் உச்சி, நெருப்பின் உச்சம் எது? அது உங்களுடைய உயிர்நிலை. உங்களுடைய எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். இந்த சிரசுக்குள்ளதான் உயிர் இருக்கிறது. அப்படி இந்த சிரசில் இருக்கக்கூடிய அந்த உயிர்நிலையாக இருக்கக்கூடிய அந்த சிகாரம், அதுதான் நெருப்புக்கு மூலமாக இருக்கிறது. ஆக அந்த உயிர் மூலத்தில் உங்களுடைய இந்த காற்று, இந்த வகாரத்தை இழுத்து நிறுத்துவதுதான் வாசி யோகம். அப்படி நிறுத்தும் பொழுது உங்களுடைய உடலில் அந்த கனல் என்பது தோன்றுகிறது. இதுதான் வாசி யோகம். இதை நாம் எளிமையாக உங்களுக்கு இந்த காணொலி மூலமாக அதாவது இது நிச்சயமாக குருமுகமாக அறிந்து கொள்ள வேண்டியதுதான். இதற்கு அடுத்த நிலைக்கு நீங்கள் நிச்சயமாக நம்மளை நாடி தான் வந்தாகணும். ஆனால் இந்த பயிற்சி எதுக்கு அப்படின்னா ஒரு சிறு முன்னோட்டம் உங்களுக்கு. இதை எப்படி செய்வது அப்படின்னா, ஒரு நீங்க இப்ப நீங்க திருநீர் அணிகிறீங்க அப்படின்னா திருநீர் அணிவது நெற்றியில் அணிவீங்க இல்லையா? இந்த உடம்புல ஆகாயத்தை உங்களால பார்க்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக இந்த உடம்புல உங்களால ஆகாயத்தை நேரடியாக பார்க்க முடியாது. ஆனால் மறைமுகமாக பார்க்கலாம். எப்படி அப்படின்னா இந்த திருநீர் அணிகிற இந்த 3 விரல்கள் மூலமாகத்தான். எப்படி அப்படின்னா இந்த திருநீரை நெற்றியில் அணிகிறீங்க, இந்த விரல்களை பார்த்து கொண்டே நெற்றியில கை வைங்க, திருநீர் அணிகிற மாதிரி இப்படி விரலை இப்படி தேய்ங்க. இந்த விரல்கள் உங்க கண்ணுக்கு தெரியாது, ஆனா இந்த பகுதியில உங்களுக்கு உங்க உடம்புல இருக்கக்கூடிய ஆகாயம், மனம் என்கிற அந்த ஆகாயம் தெரியும். இதுதான் சித்தம் அப்படின்னு சித்தர்கள் சொல்வார்கள். இந்த சித்தத்தை சிவத்தின்பால் வைத்தவர்கள் தான் சித்தர்கள். ஆக உங்களுடைய சித்தம், உங்களுடைய சித்தாகாசம், வெளியில இருக்கிறது பேராகாசம், ஆனா உங்களுக்குள்ளார இங்கே தெரிகிறது சித்தாகாசம். இந்த சித்தாகாசத்தை உங்கள் வசப்படுத்துவதற்கான பயிற்சி தான் இந்த மனோவாசி பயிற்சி. இதை எப்படி செய்யறது அப்படின்னா, இந்த நெற்றியில திருநீர் பூசும்போது இந்த விரலை வைக்கிறீங்க இல்லையா, அப்படியே அந்த நெற்றியை பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல சுத்த வெளி, இருள் வெளி இந்த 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 விரல் வச்சிருக்க பகுதியில் தெரியும். அப்படியே கண்களை மூடி, கண்களை எப்படி மூடினீங்க அப்படின்னா உங்களுடைய பார்வையை அதே நிலையில வச்சிருக்கணும். கையை எடுத்தாலும் உங்களுடைய பார்வை அதே நிலையில இருக்கணும். அந்த நிலையில உங்களுடைய பார்வையை நிலை குத்தி இருக்கணும். அப்படி இருந்தபடி உங்களுடைய மூச்சை உள்மூச்சு வெளிமூச்சு, உள்மூச்சு வெளிமூச்சு என பொறுமையாக உங்க மூச்சை கவனிங்க. உங்களுடைய பார்வை அந்த நிலையிலிருந்து மாறக்கூடாது. உங்களுடைய கவனம் முழுக்க இங்கே தெரியக்கூடிய சுத்த வெளியில இருக்கணும். உங்க எண்ணங்கள் ஓடக்கூடாது. எண்ணங்கள் ஓடாதபடி இங்கே தெரியக்கூடிய சுத்த வெளியில உங்க கவனத்தை முழுவதுமாக வச்சு உள்மூச்சு வெளிமூச்சு அப்படின்னு பொறுமையா செய்யுங்க. அதற்கு அடுத்தபடியாக இந்த உள்மூச்சு வெளிமூச்சை வேகமாக செய்யுங்கள் சிறிது நேரம். இது எல்லாமே 30 30 வினாடிகள், 30 வினாடிகள் பொறுமையாக, 30 வினாடிகள் வேகமாக, அதற்கடுத்து 30 வினாடிகள் மூச்சை உள்ள இழுத்து நிறுத்தி வெளிவிடுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுழற்சி முறையில் ஒரு 10 சுழற்சி செய்யுங்க. 30 வினாடி 30 வினாடி 30 வினாடி அப்படின்னு 1.5 நிமிஷம். அப்படி இந்த சுழற்சி முறையில் ஒரு 10 சுழற்சி முறை செய்யுங்க. 15 நிமிஷம் ஆகும். இவ்வாறு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலை வந்து பாரமாகும். உங்களுக்கு வந்து உங்களுடைய அந்த சுவாசத்தில் உடைய அந்த நடையில நல்ல மாற்றம் தென்படும். உங்க மனம் ஓடுவதும் நிறையவே அடங்கிவிடும். இப்போ இந்த நிலையில உங்களுடைய பார்வையை அப்படியே கண்களை திறக்காமல் அப்படியே உங்க பார்வையை அப்படியே உள்ள நிலையா நிறுத்தி வச்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச மந்திரம் எதுவோ, எந்த தெய்வ மந்திரமாக இருந்தாலும் நீங்க தாராளமாக சொல்லலாம். ஒரு 108 முறை கண்களை மூடியபடி அந்த சுத்த வெளியை பார்த்தபடி உங்களுக்கு பிடித்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. நாளடைவில் நீங்கள் இந்த மந்திரம் சொல்ல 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 நாளடைவில் இங்கே இருள் வெளியாக இருக்கக்கூடிய அந்த பகுதி, இப்படி மேலே பார்க்கும்போது இருள் வெளியாக இருக்கக்கூடிய பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக ஒளிரத் தொடங்கும். அந்த ஒளியை வந்து நீங்கள் பார்த்து தவம் செய்யலாம். இவ்வாறு தொடர்ந்து நீங்கள் வந்து பயிற்சி, மந்திரம், தவம் இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வரும் பொழுது மெல்ல மெல்ல நீங்கள் இதுக்கு அடுத்த நிலைக்கு தயாராகி விடுவீர்கள். இது குறைஞ்சது இதை ஒரு 15 நாள் செய்தீங்க அப்படின்னாலே இதில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிட்டும். நல்லது நண்பர்களே, மிக்க நன்றி.